எல்லோருக்கும் இனிய மதிய வணக்கம். நாம் காண இருக்கும் பாடம் இயல் 6, விரிவானம், தலைப்பு செய்தி. இதனுடைய ஆசிரியர் தி. ஜானகிராமன். ஏற்கனவே கடந்த பாட வகுப்பில் நம்ம பார்த்தோம் ஜானகிராமனோட நூல் குறிப்பு, சிறுகதைனா என்ன அப்படின்னு சில தகவல்கள் நம்ம என்ன செஞ்சோம் பார்த்தோம். அதனோட தொடர்ச்சி, அதாவது இப்போ செய்தியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அந்த செய்தி அப்படிங்கிற தலைப்பில் என்ன கொடுத்துருக்குறாங்க, என்ன கதை அப்படிங்கிறத நம்ம செய்கிறோம் இந்த வகுப்பில் பார்க்க போகிறோம். செய்தி அப்படிங்கிற விரிவானத்தில் இசையை பற்றி கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லியிருக்கிறேன். அந்த இசை வந்து மொழியை கடந்தது. இசைக்கு வந்து மொழி கிடையாது. அமைதியின் நாக்காக அது எல்லா மொழிகளையும் பேசுவது. எது? இசை. அந்த இசை பார்த்திங்கன்னா மனங்களோட நம்ம மனசை என்ன செய்யுது? கவர்ந்து கொள்வது, அப்படிதானே? இசை என்ன செய்யுது? நம்ம மனங்களை கொள்ளை கொள்கிறது. எல்லா பாட்டுன்னா ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அந்த மியூசிக்னால் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அப்போ அந்த பாட்டு கேட்கும்போது அந்த இசை வரும்போது நம்ம நம்மளே அறியாமல் நம்ம அப்படியே கண்களை மூடி அதை என்ன செய்கிறோம்? ரசிக்கிறோம், தாளம் போடுறோம், கால் கைகளை நம்ம என்ன செய்கிறோம்? அசைத்து அதுக்கு தக்கன நம்ம என்ன செய்கிறோம்? ஆடுறோம், அப்படி தானே? அப்போது அந்த இசை வந்து அதான் சொல்கிறாங்க, மொழியை கடந்தது, மனங்களை சந்தோஷப்படுத்துவது. சிலர்லாம் பாட்டாட்டே ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க, அது உண்மைதான். ஆரவாரங்கள், குழப்பங்கள், கூச்சல்கள், துயரங்கள் அப்படி எல்லாவற்றையுமே கடந்து அந்த இசை என்ன செய்யுது? அமைதியான வழியில் மனங்களை என்ன செய்யுது? கூட்டுகிறது, மனங்களை கட்டுப்படுத்துகிறது. இதை பற்றி தான் நம்ம என்ன செய்ய போகிறோம்? இந்த விரிவானத்தில் பார்க்க போகிறோம். சரி, இந்த கதையில் இருக்கின்ற கதாபாத்திரங்கள் யாருன்னு பார்த்தா, ஒன்று நாதஸ்வர வித்துவான். யார்? நாகஸ்வர வித்துவான். அதுக்கடுத்து இவரோட பையன் தங்கவேலு. அடுத்தது ஒத்துக்காரர். ஒத்துக்காரர்னு என்ன, பக்கவாத்தியம் வாசிப்பாங்க இல்லையா? அந்த ஜால்ரா போடுறவங்க, சுதி வாசிக்கிறவங்க, ஸோ அந்த பக்கவாத்தியம் வாசிக்கிறவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வக்கீல் இருக்கிறாங்க. பிலிப் போஸ்கா, இவர் யாருன்னா சங்கீத கோஷ்டியோட தலைவர். சங்கீத கோஷ்டினா இவர் வந்து உள்ளூர் கிடையாது, தமிழ்நாடு கிடையாது, வெளி மாநிலத்தை சேர்ந்தவர், வெளிநாட்டை சேர்ந்த ஒரு மனிதர் தான் யார்? பிலிப் போஸ்கார். இவரோட கூட வந்தவங்க மொத்தம் 20-25 பேர் இருக்கிறாங்க. இவர் இவ்வளோ பேர் தான் என்ன செய்கிறாங்க அந்த கதையில் இடம்பெற்றுள்ள கதாபாத்திரங்கள், நபர்கள். நாகசுர வித்வான் ஒற்றை மாட்டு வண்டியிலிருந்து இறங்கி வக்கீல் வீட்டில் நுழைந்தார். இப்போ அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கிறது யார்? வக்கீல். அவர் தான் யாரை ஏற்பாடு பண்ணியிருக்கா? இந்த நாகஸ்வர வித்வானை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. அவர் வாராரு. வந்து வண்டியை விட்டு இறங்கின உடனே, இப்போ நம்ம ஒரு ஆளை இன்வைட் பண்ணால் என்ன செய்வோம்? அவங்கள ஓடி போய் வரவேற்போமா மாட்டோமா? அதே மாதிரி இந்த வக்கீல் என்ன பண்ணுறாரு? அந்த நாகஸ்வர வித்வானை போய் வரவேற்கிறாரு. அப்போது அவர் கூட மகன் தங்கவேலும் வாத்தியங்களை தூக்கி கொண்டு என்ன செய்கிறாரு?
ஒத்துக்காரரும் பின்னாடி வராங்க. யாரெல்லாம் வரா? தங்கவேலும் அந்த ஒத்துக்காரர் மற்ற வாத்தியங்களை வச்சுக்கொண்டு எல்லாரும் வராங்க. அப்போ உள்ளே வந்தோடனே பெரிய ஹால் இருக்குது. வாசல்ல இருந்து எல்லாரும் என்ன செய்கிறாங்க? அவரோட கையை பிடிச்சி எல்லாரும் என்ன செய்றாங்க? அழைச்சிட்டு போகிறாங்க. உள்ளே கூட்டு போய் ஒவ்வொருத்தரையாக அறிமுகப்படுத்துகிறாங்க. அங்கே உள்ள ஒவ்வொருத்தரையும் என்ன செய்கிறாங்க? அறிமுகப்படுத்துகிறாரு. யார்? இந்த வக்கீல். யாருக்கு? நாகஸ்வர வித்துவானுக்கு அறிமுகப்படுத்துகிறார். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, இவர் தான் யார்? பிலிப் போல்ஸ்கா அப்படின்னு சங்கீத கோஷ்டியின் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு பிலிப் போல்ஸ்காவை என்ன செய்கிறாரு? அறிமுகப்படுத்துகிறாரு. அப்போ இவர் கேட்குறாரு, ஓ நீங்கள் நிறை குடம் சொன்னீங்களா, அவங்க தானே இவங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. நிறை குடம் சொன்னீங்களா, ஞாபகம் இருக்கா என்று வக்கீலை பார்த்து கேட்குறாரு. நிறை குடம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அமைதியாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்படியே அவங்கள பார்த்தாலே ஒரு சாந்த குணம் தெரியும். அதுதான் என்னது அப்படி சொல்லக்கூடியது. அடுத்தது, எவ்வளோ தான் படிச்சிருந்தாலும் சரி ஆரவாரம் அவங்கள்ட்ட இருக்காது. அதே மாதிரி இந்த பிலிப் போல்ஸ்கா வந்து பார்த்திங்கன்னா சங்கீத கோஷ்டியோட தலைவராக இருக்கிறாரு. சங்கீத வல்லுநர் கூட. எல்லா விதமான சங்கீதமும் இவருக்கு என்ன செய்யும்? தெரியும். நல்ல ஒரு மனிதர். அதான் சொல்கிறாங்க, நீங்கள் சொன்ன வார்த்தை சரியான வார்த்தை. அவரோட கண்ணை பாருங்கள், முகம் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா அப்படின்னு யார் சொல்கிறா? வக்கீல் சொல்கிறாரு. அடுத்து பார்த்தோம்னா அந்த போல்ஸ்கா கூட வந்திருப்பாங்க இல்லையா, அந்த 20 25 பேர், அவங்களையும் அறிமுகப்படுத்துகிறாரு. அறிமுகப்படுத்திட்டு நேராக மேடை ஏறி உட்காருதாங்க. மேடை ஏறி உட்கார ஆரம்பிச்ச உடனே, நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கீங்க, சங்கீதம் பார்த்துருக்கீங்களா? அங்கே சங்கீதம் படிக்கும்போது மேடையில் ஏறி உட்காரும்போது பார்த்துருக்கிறீங்களா? ஒரு சங்கீத கூட்டத்துக்கு போயிருக்கிறீங்களா? சங்கீத சபை நடக்கிற இடத்துக்கு போயிருக்கீங்களா? இல்லை பாட்டு கச்சேரி நடக்கிற இடத்துக்கு போயிருக்கீங்க இல்லையா? அங்கே பாருங்கள், ஏறி உட்காந்தோன்னு என்ன செய்வாங்க? அவங்கவுங்க அவங்களோட கருவிகளை சரி பார்ப்பாங்க. கொட்டு நல்லா அடிக்குதா, அந்த ஊதக்கூடிய அந்த ஊதுகுழல் நல்லா ஊதுதா, அந்த நாதஸ்வரம் நல்லா ஊதுதா அப்படிங்கிறது எல்லாமே செக் பண்ணுவோம். அவங்களோட கருவிகளை அவங்க என்ன செய்வாங்க? சரி செய்வாங்க. அதே மாதிரி இவங்களும் மேலே ஏறி உட்காந்தோன்னு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒத்துக்காரர் என்ன பண்ணுறாரு? அவரோட கருவியை சரி பார்க்குறாரு. அடுத்தது இந்த நாகஸ்வர வித்துவார் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் செய்யக்கூடிய அந்த ஓலை, அந்த வாயில் வச்சு ஊதுறாரு இல்லையா, அதை சரி பார்க்குறாரு. எப்படி சரி பார்ப்பாங்க? நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? சில வீடுகளில் கோயில் திருவிழாக்களெல்லாம் அந்த நாதஸ்வரம் வாசிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த பீப்பி வச்சு பீப்பின்னு ஊதி மேலே சரி பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் தான் கண்டினியூஸாக என்ன செய்வாங்க? ஊதுவாங்க. அதே மாதிரி அவங்க என்ன செய்கிறாங்க? சரி பார்க்குறாங்க. தங்கவேல் என்ன செய்கிறாரு? மேடைக்கு பின்னாடி உட்கார்ந்து கொள்கிறார். இப்போ ஆரம்பிக்குது என்னது? கச்சேரி ஆரம்பிக்கு. இப்போது நாதஸ்வரத்தை எடுத்து நாகஸ்வர வித்வான் என்ன செய்றார்? வாசிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த வாசிக்கக்கூடிய கருவிக்கு பேர் என்னது? சீவாளி. அந்த ஓலையை சரி செஞ்சார் இல்லையா, அதுக்கு பேர் என்னது? சீவாளி. சரியா? இது எதால் ஆனது? நாணல் புல்லால் ஆனது. நாட்டையை கம்பீரமாக ஓர் ஆலாபனம் செய்து கீர்த்தனையை தொடங்கினார். நாட்டைன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாட்டை அப்படிங்கிறது ஒரு ராகம்.
அந்த ராகத்தில் அவர் ஆரம்பிக்கிறாரு. அது ஆலாபனம் அப்படி சொல்லும்போது அந்த ராகத்தோட எல்லை. இப்போ மழை பெய்யுதுன்னு வைங்களேன், அந்த மழை பெய்யும் போது ஆரம்பத்திலே ஸ்பீடாக பெய்யுமா? இல்லை, முதல்ல சின்ன சின்ன சாரலாக விழும், அடுத்து ரொம்ப வேகமாக பெய்யும். முடியும் போதும் பாருங்கள், சின்ன சின்ன தூறலாக என்ன செய்யும், விழுந்து தான் அந்த மழை முடியுது. அதே மாதிரி ராகத்தில் முதல்ல ஆரம்பிக்கும் போது மெதுவாக ஆரம்பிச்ச மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து அப்படி உச்சகட்டமாக நல்லா விரிவாக போகும். லாஸ்ட்லேயே அப்படி மெதுவாக ஸ்லோவாக இறங்கி வந்த மாதிரி என்ன செய்யும், அந்த ராகம் முடியும். அப்படி தான் இந்த ராகத்தை அவர் என்ன செய்றாரு, ஆரம்பிக்கிறாரு. கீர்த்தனம் அப்படின்னு சொல்ல போனால் அது எதெல்லாம் ஆரம்பிக்குதுன்னா பல்லவி, சரணம், அனுபல்லவி இதெல்லாம் கலந்தது தான் என்னது, கீர்த்தனை. கீர்த்தனைனா பாடல். அந்த பாடலில் என்ன இருக்கும், பல்லவி இருக்கும், சரணம் இருக்கும், அனுபல்லவி இருக்கும். சரியா? இப்படி என்ன செய்கிறாரு, அந்த நாட்டையை அப்படிங்கிற ஆலாபனத்தை என்ன செய்கிறாரு, அவர் கீர்த்தனம் பண்ணுறாரு. போல்ஸ்காவோட முகத்தில் பார்த்தீங்கன்னா புன்முறுவல். அந்த ராகத்தை கேட்டோன்னே அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த பாட்டை கேட்டோன்னே, அந்த இசையை கேட்டோன்னே அவரோட விழிகள் என்ன செய்யுது, அப்படியே மேலே மாற சொருகுது. அதுக்கடுத்தது அதனோட அந்த இசை நாத பொழிவில் அவர் தன்னையே என்ன செஞ்சார், மறந்துட்டார். இப்போ சிலர்லாம் பாட்டை கேட்டாங்கன்னா அவங்க எங்கே இருக்கிறாங்கிறதே மறந்து அப்படியே அந்த பாட்டில் என்ன செஞ்சிருவாங்க, ரொம்ப லயித்து போயிடுவாங்க, அப்படி தானே? அதே மாதிரி இவர் என்ன செஞ்சிட்டாரு, அந்த பாட்டோட அந்த இசையோட அவர் என்ன செஞ்சார், அனுகூலமாக அந்த இசையோட ஒன்றி விட்டார். அது இந்த இசையின் மூலம் நமக்கு என்ன செய்யுது தெரியுது. அவர் கண் சொருகுவது மூலமாகவும் அவர் தன்னையே இழந்து தோற்று காணப்படுது. அந்த இசை பார்த்தீங்கன்னா அவரோட ஆன்மா, ஆன்மானது மனம். அந்த மனம் வந்து காணாத சந்தோஷத்தை நம்ம எந்தெந்த உலகத்தில் காணாட்டாலும் பரவாயில்ல, அந்த உலகங்களையெல்லாம் காணுகின்ற அளவுக்கு என்ன செய்யுமா, அதை இழுத்து கொண்டு போகுமா. அப்படியே நம்ம வந்து சில பாட்டு கேட்கும்போது நம்ம இங்கே இருக்கிற மாதிரி இருக்குமா? இல்லை, அப்படியே எங்கெல்லாமோ உலகத்தை சுற்றி பறந்து வர மாதிரி நமக்கு என்ன செய்யும், ஒரு தோற்றம் தோன்றும், அப்படி தானே? அதே மாதிரி இவருக்கு அந்த தோற்றம், அந்த அனுபவம் தோன்றுது. யாருக்கு? இந்த போல்ஸ்காவுக்கு. அதுக்கு அடுத்தது அவர் வந்து அப்படியே யோசிக்கிறார், வெளியே வரணும்னு பார்க்குறாரு, வெளியே வர முடியல. காரணம் என்னென்னா அதனோடு அவர் என்ன செஞ்சிட்டாரு, ஒன்றி போயிட்டாரு. அப்போது அந்த ஆற்றில் அடித்து போகும்போது நம்ம என்ன செய்வோம், எதிர்நீச்சல் அடித்து வெளியே வருவோம். ஆனால் வர முடியலன்னு என்ன செய்வோம், அந்த ஆற்று தண்ணி எப்படி போகுதோ அதே வழியில் நம்ம என்ன செஞ்சுருவோம், போயிடுவோம். அதே மாதிரி இவர் என்ன பண்ணார், அப்படியே வெளியே வரதுக்கு பார்க்குறாரு, முடியலை. அந்த இசையின் மழையில் நனைந்து அதனோடய என்ன செஞ்சிட்டாரு, பயணிக்க ஆரம்பித்தார். அந்த இசையை போக்குக்கே அவர் என்ன செஞ்சார், தன் மனசை அலைய விட்டுட்டாரு. இதுதான் இந்த கருத்து. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த நாதம் நின்றுட்டு, நின்ன உடனே அந்த நின்று ஒரு 2 நிமிஷம் பார்த்தீங்கன்னா அந்த அனுபவத்துலேருந்து வெளியே வரல. யார்? போல்ஸ்கா. அப்படி அதுக்குள்ளே தான் இருக்கிறாரு. அவர் வெளியே வருவதற்கு ஒரு நிமிஷத்துக்கு மேலே ஆயிற்று. மற்றவங்களாம் என்ன பண்ணுறாங்க, அந்த சம்மணம் போட்டு உட்காந்து அந்த கூட்டத்தையே அசையாமல் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க, பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவர் மட்டும் என்ன செய்றாரு, அப்படியே சத்தம் இல்லாமல் அப்படி அமைதியாக இருக்கிறாரு. அப்போ திடீர்னு அந்த வித்துவான் சொல்கிறாரு வக்கீலை பார்த்து, நான் வந்து என்ன செய்ய போகிறேன், ஒரு சோதனை வைக்க போகிறேன், ஒரு டெஸ்ட் வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த டெஸ்ட்டு என்ன, அந்த சோதனை என்ன அப்படின்னு இவருக்கு தெரியலை. யாருக்கு? வக்கீலுக்கு தெரியலை. அவர் அப்படியே முழிக்கிறாரு.
அந்த நாகஸ்வர வித்வான் என்ன பண்ணுறாரு, அடுத்த ராகத்தில் பாட ஆரம்பிக்கிறாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தசரிமா அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. என்ன ஆரம்பிக்கிறாரு? தசரிமா. அதாவது நம்ம சரிகம பதனி சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி தசரிமான்னு சொல்லி அந்த மாலை என்ன செய்கிறாரு, ஆரம்பிக்கிறாரு. அது என்ன ராகம்னு பார்த்தீங்கன்னா சாமா ராகம். என்ன ராகம்? சாமா ராகம்னு யார் அடையாளம் கண்டுபிடிச்சிட்டா? வக்கீல் வந்து அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாரு. கண்ணெடுக்காம கண் அப்படி இமைக்காம அந்த ராகத்தையே அப்படி பார்க்குறாரு. அந்த ராகத்துக்குள்ளே எல்லாமே இசை கேட்டோன்னா அப்படியே அது உள்ளே நம்ம போயிடுவோம் இல்லையா, அதுலேயே மனுஷன் மயங்கி போயிடுவோம். அதே மாதிரி எல்லாருமே என்ன செஞ்சாங்க, அந்த ராகத்துக்குள்ளேயே மயங்கி அந்த ராகத்துக்குள்ளேயே போயிட்டாங்க. அதாவது நடு ராத்திரி, நிசினா என்னது ராத்திரி, நடு ராத்திரியில் ஒரு மலர் மலர்ந்ததுன்னா அதனோட வாடை, அதனோட வாசம் வந்து எல்லா பக்கமும் தெரியும். அதே மாதிரி அந்த இசையோட மலர்ச்சி, அந்த இசையோட அனுபவம் வந்து எல்லாரும் என்ன செஞ்சாங்க, அந்த கூட்டத்தில் இருக்கிற எல்லாருமே என்ன செஞ்சாங்க, உணர்ந்தாங்க. அதுக்கடுத்து பாருங்கள், எல்லாருமே அந்த கூட்டத்துக்குள்ளே இருக்கும்போது திடீர்னு திரும்பி பார்க்குறாங்க. அங்கே யார்? அவர் மட்டும் கையாட்டுற மாதிரி இருக்குது. யார்? போல்ஸ்கா மட்டும் கையாட்டிட்டு இருக்கிறாரு. அதை பார்த்தோன்னே எல்லாம் யோசிக்கிறாங்க, ஆஹா இது போல்ஸ்கா தான். ஏன்னா அவர் வந்து ராகத்தோட என்ன செஞ்சிட்டார், இணைந்து விட்டார். அப்போ போல்ஸ்கா என்ன செய்யறாரு, கையை காலை ஆட்டி அப்படியே இருக்கிறாரு. அதுக்கு தக்கன அவர் உடல் அந்த ராகத்தோடு இசைந்து அப்படியே அசைய ஆரம்பிச்சிட்டு, முதல்ல கை காலை மட்டும் கையை மட்டும் ஆட்டினாரு. இப்போ உடம்பு என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டு அதுக்கு தக்கன அசைஞ்சு கொடுக்க ஆரம்பிச்சிட்டு, அடுத்தது ரெண்டு கைகளையும் நீட்டி ஏதோ வாங்குறது போல் என்ன செஞ்சுறாரு, அவர் நீட்டிக்கிட்டே வராரு. நீட்டிட்டு வர மட்டும் இல்லை, அவர் முகத்தில் ஒரு புன் சிரிப்பு. அவர் வந்து எங்கேயோ அவர் நினைவே இழந்துட்டார். அவர் நினைவு இங்கே இல்லை, எங்கேயோ போயிட்டாரு. ஆகாயத்தில் மிதக்கிற மாதிரி அவரோட ஃபீலிங்ஸ் இருக்குது. அந்த இசையோட ஃபீலிங்ஸ் வந்து அவர் வந்து ஆகாயத்தில் மிதக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே எலும்புறாரு, அப்படியே தலையை தலையை ஆட்டுறாரு, கைகளை ஆட்டுறாரு, உடம்பு அசைஞ்சு அப்படியே ஆடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே இருந்தாப்புல என்ன செய்கிறாரு, அவர் வந்து ஆகாசத்தை நோக்கி பார்த்து அப்படியே வந்த மாதிரி இருக்குது. அவர் வந்து அப்படியே என்ன செய்கிறாருன்னா நேராக மேடையை நோக்கி வராரு. அங்கே மட்டும் இல்லை, உட்காந்துருந்தாலும் எந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்சு அவர் கையை நீட்டிட்டு என்ன செஞ்சுறாரு, அப்படியே மேடையை நோக்கி வராரு. அவர் அந்த ஆடுறது பார்த்தா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மெல்லிய காற்றில் சம்பங்கி மரம் அப்படிங்கிற ஒரு மரம் ஆடுற மாதிரி இருக்குது. சம்பங்கி மரம்னா அது மரத்தை காற்றில் ஆடும்போது ஒடியாது, அப்படி நல்லா வளைஞ்சு கொடுக்கும். அந்த மரம் ஆடுற மாதிரி அவர் என்ன செய்கிறாரு, ஆடிக்கொண்டே நேராக எங்கே வராரு, மேடைக்கு வராரு. மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன அப்படி முழங்கால் போட்டார். முழங்கால் போட்டு உட்காந்துக்கிட்டு அந்த கையை என்ன செய்கிறாரு, அந்த மேடையில் வச்சு அவர் முகத்தை புதைச்சி கொண்டார். அந்த முழங்கால் போட்டு உட்காந்துட்டு என்ன செய்கிறாரு, கையை மேடையில் வச்சுட்டு அவரோட முகத்தை என்ன செஞ்சார், மேடையில் வைத்து புதைத்து கொண்டார். அந்த மேடை மேலே மூஞ்சி வச்சுக்கிட்டார், வச்சுருக்காரு. இதில் என்ன தெரியுது, ஏன் அவர் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த போல்ஸ்கா அப்படிங்கிறவர் யார், ஒரு வெளிநாட்டை சேர்ந்தவர், நம்ம நாடு கிடையாது, ஒரு வெளிநாட்டை சேர்ந்தவர். அந்த மேலை நாடுகளில் பார்த்தீங்கன்னா அவங்களோட மதம் என்ன மதமாக இருக்கும், கிறிஸ்டின் மதம் தான், அப்படி தானே? அப்போ ஆண்டவரை வழிபடுறவங்க என்ன செய்வாங்க, முழங்கால் போட்டு தான் வழிபடுவாங்க. அதே இதில் அவர் என்ன செய்கிறாரு, முழங்கால் போட்டு வழிபடுறாரு. அப்படி முழங்கால் போட்டு வழிபடும்போது அந்த மேடையில் வந்து முகத்தை வைக்கிறாரு. முகத்தை வச்சு முத்தம் கொடுக்குற மாதிரி. ஏன்னா இறைவனை வந்து அந்த அளவுக்கு அந்த இசையின் மூலமாக அவர் என்ன செய்கிறார்? இறைவனை காண்கிறார். இந்த இடத்துல அவர் அதை தான் சொல்கிறார். இறைவனுக்கு வந்து முழங்கால் போட்டு நம்ம கும்பிடுற மாதிரி இந்த மேடை மேலே என்ன செய்கிறாரு? முழங்கால் போட்டு முழந்தாளிட்டு உட்கார்ந்து என்ன செய்கிறாரு? முகத்தை வந்து அந்த மேடையில் புதைத்து கொண்டார். அந்த கூட்டத்தில் இருந்த எல்லாருமே, வக்கீலும் சரி, அந்த போல்ஸ்கா கூட்டத்தோட அவங்களோட வந்திருப்பாங்க இல்லையா, எல்லாருமே சரி, இந்த போல்ஸ்காவே தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்க? இவர் எந்த உலகத்தில் இருக்கிறாருன்னு தெரியலை, அவர் எந்த வானில் திரிகிறார் அப்படின்னு கூட தெரியலை அப்படின்னு சொல்லி எல்லாரும் இவரையே என்ன செய்கிறாங்க? பார்க்குறாங்க. ஐயோ, நம்ம இவரோட தவத்தை கலைச்சிடக்கூடாது, இவரோட அந்த சங்கீதத்தில் இருக்கிற அந்த இன்ட்ரெஸ்ட்டை நம்ம கலைச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கிறாரு. அது தக்கன இவர் என்ன பண்ணுறாரு? அந்த நாதஸ்வர வித்வான் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, அந்த நாதத்தை நிறுத்தாமல் அப்படியே வாசிக்க ஆரம்பித்தார். அடுத்த ராகம் என்ன வாசிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, சாந்தமு லேகா அப்படின்னு தொடங்கக்கூடிய ஒரு சரணத்தை வாசிக்கிறார், ஒரு பாடலை வாசிக்கிறார். என்னது? சாந்தமு லேகா. அதாவது சாந்தமு லேகா சௌக்கியமு லேகா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாந்தம் அமைதி எங்கெல்லாம் இல்லையோ அங்கே சௌக்கியம் இருக்காது. நான் எல்லோரும் நல்லா இருக்க முடியாது. அமைதியாக இருந்தால் மட்டும்தான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். அதனால் எங்கெல்லாம் சாந்தம் இல்லையோ அங்கே என்ன இருக்காது? சௌக்கியம் இருக்காது, நலம் இருக்காது, நல்லா இருக்க முடியாது, அமைதியான குடும்பம் நடக்காது. இதுதான் இதனோட பொருள். அந்த பாட்டுன்னு நிறைய வரிகள் இருக்குது. அந்த பாட்டில் என்னது? நிறைய வரிகள் இருக்குது. அந்த பாடல் நமக்கு முழுசாக கொடுக்கல. அந்த பாட்டில் வந்து தெலுங்கு பாடல் அது. ஏன்னா இது வந்து தியாகராஜ எழுதுனது. தியாகராஜ கீர்த்தனை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, அந்த கீர்த்தனையில் உள்ளது தான். அந்த தியாகராஜன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெலுங்குக்காரர், அதனால் தெலுங்குல எழுதியிருக்கிறாரு. ஆனால் அவர் வந்து முழுக்க முழுக்க தமிழ் பாடல்கள் நல்லா பாடுவார். ராமனை பற்றி தான் பாடக்கூடியவர். யார்? இந்த தியாகராஜர். அவர் வந்து ராமனை பற்றி தான் அவர் பாடுவார். ராமனை ரொம்ப பிடிக்கும். அவரை குறித்து தான் அவர் பாடல்கள் எல்லாமே இருக்கும். அப்போது இந்த சாந்தமும் லேகா இந்த பாடலும் பார்த்திங்கன்னா ராமரை பற்றி பாடக்கூடிய ஒரு பாட்டு தான். சாந்தமும் லேகா சௌக்கியமும் லேகா, சாந்தம் இல்லைன்னா சௌக்கியம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி இந்த பாடலை என்ன செய்கிறாரு அவர் பாடுறாரு. அவர் பாடும்போது இந்த குழந்தைய கொஞ்சம்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இவரோட பாடுற பாடல் இருக்குது. இந்த சாந்தமு லேகா இந்த பாடலை கேட்ட உடனே போல்ஸ்காவோட மனம் என்ன செய்யுது? அப்படியே மெய் சிலிர்க்குது. மெய்னா என்னது? உடம்பு. உடம்பு அப்படியே சிலிர்க்குது. ஏற்கனவே என்ன செஞ்சிருக்கிறாரு? நேராக மேடைக்கிட்ட போயிட்டார் இல்லையா, மேடைகிட்ட போய் முழந்தாள் போட்டு அந்த முகத்தை என்ன செஞ்சாரு? மேடையில் புதைத்து கொண்டு இருக்கிறாரு. அப்போது அவர் வந்து அந்த அந்த அப்படி இருக்கும்போது அங்கே படிக்கின்ற யார்? நாகஸ்வர வித்துவான். அவர் கையை பிடிச்சிக்கிறாரு. பிடிச்சிட்டு கெஞ்சுற மாதிரி கேட்குறாரு, நீங்கள் வேற எதையும் பாடாதீங்க, எனக்கு இந்த பாட்டு மட்டுமே போதும், இதையே திரும்ப திரும்ப பாடுங்க, வேற ஒன்றையும் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், வாசிக்காதீர்கள், வேற ஏதாவது வாசித்தா என் உயிரே போயிடும், நீங்கள் என்ன செய்யுங்க, இதையே திரும்ப திரும்ப வாசிங்க அப்படின்னு யார் சொல்கிறா? இந்த போல்ஸ்கா சொல்கிறாரு. வேறு ஒன்றையும் வாசிக்காதீர்கள், என் உயிர் போய்விடும், போல் இருக்கிறது, வேறு வேண்டாம், சாந்தமு லேகாவையே திரும்ப வாசிக்க சொல்கிறார். யார்? இந்த போல்ஸ்கா. சரியா? நமக்கு சில நேரத்தில் பாருங்களேன், ஏதாவது ஒரு பாடல் பிடிச்சிருந்தா நினச்சிரோம், ஒன்ஸ் மோர் கேட்குறோமா இல்லையா? அதே மாதிரி தான் இவருக்கு இந்த பாட்டு பிடிச்சி போச்சு, இந்த ராகம் பிடிச்சிருக்கு, அதனால திரும்ப திரும்ப இதையே பாடுங்க அப்படின்னு கேட்குறாரு. இவரும் யார்? அந்த நாகஸ்வர வித்வானும் 5-6 முறை 5-6 தடவை என்ன செஞ்சார்? இந்த கீர்த்தனையே திரும்ப திரும்ப பாடுறாரு. பாடிட்டு கடைசியில் அப்படியே அப்படியே இசை நின்றுட்டு, அந்த இசை நின்று போச்சு. ஆனால் வந்து அந்த போல்ஸ்கா வந்து அந்த நினைவுலேருந்து இன்னும் வெளியே வரல. அந்த இசையோட அனுபவத்திலேருந்து அவர் என்ன செய்யலை, வெளியே வரல. அவர் வெளியே வருவதற்கு 3 நிமிஷம் ஆயிற்று. எங்கேருந்து வெளியே வர்றதுக்கு? அந்த இசையை ரசிக்கிறார் இல்லையா, அந்த ரசனையிலேருந்து வெளிவரதுக்கு 3 மணி நேரம் ஆயிற்று. இந்த துணைப்பாடத்தில் ஒரு செய்தி இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்காக தான் தலைப்பு என்னது? செய்தி. அப்போ என்ன தோன்றிற்று அப்படின்னு பார்த்தா, இந்த இசையின் மூலமாக என்ன அறிந்து கொண்டா, இவருக்கு வந்து என்ன தோன்றுது, யாருக்கு? இந்த போல்ஸ்காக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, உலகம் முழுவதும் எப்படி செய்யுது? பிணக்காடாக கிடக்குது. எல்லா பக்கமுமே ஒரே இரைச்சல், ஒரே கூச்சல், ஒரே அடிதடி. புயல் வீசி மரங்களை முறிக்கிறது. அலை வந்து என்ன செய்யுது? உயர உயர எழுந்து குடிசைகளை முழுக்க அடிக்கிறது. இடி விழுந்து சாலையின் மரங்கள் பட்டு போகின்றன. கட்டிடம் விழுந்து விழுகிறது. எங்கு பார்த்தாலும் ஒரே இரைச்சல். இந்த போர்க்களத்துக்கு மத்தியில் இவர் என்ன செய்கிறாராம்? அமைதியை காண்கிறார். யார்? இந்த போல்ஸ்கா. அவர் வந்து அந்த அளவுக்கு இசையை ரசிக்கிறாரு. அந்த இசையின் மூலமாக அவருக்கு வேறு எந்த விதமான எதுவுமே கவலையுமே தெரியலை. இசையை என்ன செய்கிறாரு? ரசிப்பதன் மூலமாக எந்த கவலையும் தெரியலை, எந்த நிகழ்ச்சியும் அவருக்கு வந்து பாதிக்கலை. அப்படி அமைதியாக என்ன செய்கிறாராம்? அந்த இசையை ரசிக்கிறார். பொதுவாக இந்த இரைச்சல் தோய்ந்து அந்த பிரளயம் கூச்சல் இரைச்சல் மெதுவாக அடங்கி தோய்கிறது. ஒரு அமைதி என் உள்ளத்தில் எழுகிறது. அப்படி மெதுவாக இந்த கூச்சல்லாம் அப்படியே அமைதியாக இருக்குது. அதுக்கப்புறம் இவரோட உள்ளமும் என்ன செய்யுது? அமைதியாக எழும்புகிறது. எதன் மூலமாக? இந்த இசையின் மூலமாக. அந்த போல்ஸ்கா என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைய போல் சிரிச்சுக்கிட்டே அவர் நினச்சதை சொல்ல முடியலை, தடுமாறி தடுமாறி சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, அரவமே கேட்காத உயரத்திற்கும் மேகங்களுக்கும் புயலுக்கும் அப்பால் உள்ள உயர்விற்கு எழுந்து அங்கே அமைதியை, அழியாத அமைதியை கண்டுவிட்டேன். என்ன செஞ்சிட்டாராம்? ஒரு அமைதியை கண்டுட்டாராம். இந்த அமைதி எனக்கு போதும். ரொம்ப அமைதியாக இருந்தனால இந்த அமைதி எனக்கு போதும். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் வந்து அதன் மூலமாக ஒரு மனநிறைவை கண்டார். அதனால் எனக்கு இதுவே என்ன செய்யும், போதும் அப்படின்னு அமைதியுடன் தான் பேசினார். யார்? இந்த போல்ஸ்கார். இவர் பேசுகிறத யார்? வக்கீல் வந்து மொழிபெயர்த்து சொல்கிறாரு. யாருக்கு? இந்த வித்வானுக்கு. இதை கேட்டோடனே வித்வான் ரொம்ப திகச்சு போகிறாரு. ஐயோ அப்படியா, அப்போ என் பாடல் வந்து இவருக்கு அமைதியாக இருந்திருக்கு, அமைதியாக தோணுதா, அல்ல அமைதியாக இருக்குதா, இவர் மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இவர் மனசை வந்து ஒரு அமைதியான நிலைக்கு கொண்டு சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாரு? இவர் வந்து திகைக்கிறார். யார்? வித்துவான்.
இந்த வித்துவான் வந்து இசையை வாசிக்கத்தான் செஞ்சாரோ தவிர அதில் ஒரு வார்த்தையுமே என்ன செய்யலை, வெளியே வரல. வார்த்தைகள் கிடையாது, ஒரு மணி கீர்த்தனைகள் மட்டும்தான், அந்த மியூசிக் மட்டும்தான் வருதோ தவிர வேர்ட்ஸ் எதுவுமே வரல. அப்போ இவர் யோசிக்கிறாரு, நம்ம வார்த்தைகள் எதுவுமே சொல்லலையே, ஆனாலும் இவருக்கு இப்படி தோணியிருக்கு, நம்மளோட இசை வந்து இவரை வந்து இப்படி மதிமயங்க செஞ்சிருக்கு, இந்த முறையில் இவர் அமைதியை காண்கின்ற அளவுக்கு நம்மளோட இசை வந்து அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இந்த செய்தியை வந்து நாதஸ்வரத்துக்கு சொல்ல வேணும். எந்த செய்தி? எல்லாரோட மனங்களையும் கொள்ளை கொள்கின்ற அளவுக்கு அந்த நாதஸ்வரம் வந்து கருவி வந்து என்ன செய்யுது, இசையை எழுப்புகிறது. இப்போ எல்லாம் முடிஞ்சிட்டு, எல்லாம் முடிஞ்ச உடனே அந்த போல்ஸ்கார் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கையை கொடுங்க. ஏற்கனவே மேடை கிட்ட தான் நிற்கிறாரு. நேராக மேடையில் போய் என்ன செய்கிறாரு, இந்த கையை கொடுங்க, இந்த வாசித்த இந்த கைக்கு என்ன செய்யணும், முத்தம் கொடுக்குறாரு. இந்த கையை கொடுங்கள், வாசித்த இந்த கையை கொடுங்கள், கடவுள் நர்த்தனம் ஆடுகிற இந்த விரலை கொடுங்கள். நான் இந்த வாசித்த இந்த கைக்கு என்ன செய்யணும், முத்தம் கொடுக்குறாரு. இந்த கையை கொடுங்கள், வாசித்த இந்த கையை கொடுங்கள், கடவுள் நர்த்தனம் ஆடுகிற இந்த விரலை கொடுங்கள், நான் கடவுளை முகர்ந்து முத்தமிடுகிறேன். இசையை குறித்து அருமையான பாடல் ஒன்று உண்டு. அதாவது எல்லாருமே இசைக்கு மயங்குவாங்க, மயங்காத மனிதர்கள் கிடையாது. கடவுளே என்ன செய்கிறாராம், இசைக்கு தான் மயங்குறாராம். அதுக்காக தான் கோயில்களில் நம்ம என்ன செய்கிறோம், பாடல் பாடி இறைவனை துதிக்கிறோம்.
இசையால் வசமாகா இதயம் எது எது எது, இசையால் வசமாகா இதயம் எது, இறைவனே இசை வடிவம் எனும்போது தமிழ் இசையால் வசமாகா இதயம் எது.
இந்த கதையின் மூலம் எல்லாருக்கும் தெரிய வர்றது என்னதுன்னா, இசையால் மயங்காதவங்க யாருமே கிடையாது. இசைக்கு அனைவரும் அடிமைதான். இசை வந்து எல்லாருக்கும் பிடிக்கக்கூடியது, அப்படி தானே? எல்லாருக்கும் மிகவும் பிடித்தமான ஒன்று. ஆன்மாவிற்கு சுகத்தை தருவது இசை. எல்லா கவலைகளையும் மறக்கச் செய்வது இசை. அத்தகைய இசையை அந்த போல்ஸ்கா மட்டும் என்ன விட்டு வச்சிருப்பாரா? அவருக்கும் இசை ரொம்ப பிடித்தது. இத்துடன் இந்த வகுப்பு நிறைவு பெறுகிறது. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.